செல்லக்குட்டி எங்க என்ன பாக்குற?
என்ன இவங்க அப்பா வரோம் சொன்னா முட்டா பையன் இன்னும் வரக்கானா?
இனிமே வருவாரு. சந்தோஷத்தை பாரு, உங்க அப்பா வரவும்.
ஐயோ எந்திரிக்குதே எந்திரிக்குதே.
ஆ
இப்போ வந்துருவாங்களா? போன் அடிச்சியா?
அடிச்சாச்சு, இப்பதான் பேசினார்.
என்ன பேசுனாரா? இன்னுமா வராரு?
பாரு இந்தா.
யாரு?
சொன்னா எங்கடி நம்ம குழந்தை? அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? சித்தா சொல்ற நம்ம குழந்தையா?
நான் நல்லா இருக்கிறேன் ஐயா.
ஆமா.
இருங்க, நான் சொல்ற கேளுங்க.
சொன்னா நல்லா இருக்கியாப்பா? ஐயோ என் தங்க புள்ள, ஐயோ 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 நல்லா இருக்கியா சாமி?
மடியில ஏன் கைய வைக்கிற? தள்ளங்கிட்டு ஐயா
தங்கம் எப்பா சாமி, எப்ப என்னடி தங்கம்மா நல்லா இருக்கீங்களா?
என் இருங்க. நீங்க அப்பதே சாமி தங்கம் சொல்லி போடுறாங்க. ஆத்தாடி.
சாப்பிட்டீங்களா?
இவ்வளவு பாசம் வந்துருச்சாக்கு, பாசம் வச்சுக்கிட்டு.
ஏய் எட்டு மாசம் என்ன எட்டு வருஷம் ஆகணும் புள்ள மலகிற பாசம் எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்குமே.
ஆ
உனக்கு என்னடி தெரியும்?
ம்
நமக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
புரி ஆ என் புள்ள மேல எனக்கு பாசம் இல்லாத இருக்குமா?
ம்
என்ன தங்கம் நல்லா இருக்கீங்களா?
சரிப்பா சரிப்பா சரி. புள்ளைய பார்க்க வந்தீங்களா?
சாப்பிட்டீங்க
அங்கேருந்து ஒரு பச்சை துணி கூட இல்லையா? என்னமோ இப்படி கைவீசம்மா கைவீசுன்னு வரீங்க.
ம்
அத்தை? இவ இல்ல அத்தை, அத்தை நான் பொம்பளை புள்ள பிறந்ததுக்கு எதுவும் வர பண்ணிருக்கேன் அத்தை.
இப்படித்தான் வருவாங்களா யாரு? ஆமா, ஊரெல்லாம் சுத்தி ஏன் பேரு முத்தின்ற ஆளுகளுக்கு பூரா பொம்பளை புள்ள தான் பிறக்கணும்.
இருந்தாலும்
திருட்டு பயலே, என்ன
ஏ
இல்லடி,
என்ன என்ன
திருட்டு பையன்னு கேட்காம நீனு என்ன இருந்து ஒரு பாசமா கேளு.
என்ன இருந்தாலும் உங்க அம்மா போல இல்லாம உன்னை போல இருக்க நம்மள போல.
ரெண்டு பேருமே ஏட கூடமாவே பேசுவீங்க விளக்கு.
என்னைய மாதிரி
ஆமா அத்தை, என் பொண்டாட்டி என் புள்ளையும் ஒரே மாதிரி மேட்சிங் ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ஆத்தாள் மகளும் குருப்பிட்டு சார்.
குறும்பு ட்ரெஸ்.
குறுப்பு ட்ரெஸ்ஸா?
இப்ப பூரா அதானே பேசேன்.
ஆமா
ஓ இப்ப பூரா பேசுன பேசுனா
ஒரு குடும்பத்துல நல்லது கெட்டது எது வந்தாலும் பிள்ளைக்கு
ஆமா
பேசுனேன் பேச.
என்னவோ பேச. ஆ
ஆமா.
ஆமா பேத்த ஆம்பளை பிள்ளைலாம் பரவாயில்ல, முடி இப்படி வரும். பொம்பளை பிள்ளை தான் எப்படி இல்ல அத்தை போவோம் என் மேல மாதிரி.
அதெல்லாம் ரொம்ப இப்போ உள்ள மாடல் இருக்கு. என் பேத்தியை அமெரிக்கா கூட கொண்டு போய் முடிய சைனிங் வச்சிருவேன்.
நீ செஞ்சாலும் செய்வத்த. நீங்க இங்கிருந்து எட்டு மாசம் அதான் எட்டு மாசம் கொண்டு போய் மறைய வச்சிருந்தேன் என் பேத்திய, உன் பேத்திய.
ஆ செய்ய மாட்டேன், உன்னைய மாட்டேன், அவ விட்டுட்டு போவான். ஆ ஆமாம், உங்க ரெண்டு பேர் செயலுமே சரியில்லை.
யார் நாங்க செய்யல.
இந்த வாரம் மேக்கப்பை புருஷ வாரம் சொல்லவுமே எம்பிட்டு
ம்
ஆமா எத்த என்ன இருந்தாலும் அப்புறம் அவளுக்கு ஆசை பாசம் இருக்காதா?
மேக்கப் பண்ணுவாரு. ஆ ஏத்தா
ம் ஆ அண்ணா அண்ணா
சரி இருக்கட்டும், இப்படி கொஞ்சம் வா, அப்படி முன்னாடி கடைசி பஸ் வருது, உங்க அம்மா ஊருக்கு ஏற்றி விட்டுரு, சரியா போயிடும்.
ஏன் ஏன் ஊருக்கு
ம்
ஏன் என்ன பண்ண போறீங்க இருக்க?
ஏன் வந்த உடனே என்ன ஏன் ஊருக்கு போக சொல்ற?
ஆமா உங்க மகளையும் என் பிள்ளையும் கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலைங்க?
நான் இருந்துதே போவேன்.
போய் மாமாவுக்கு
உன் நிலவரத்தையெல்லாம் பார்த்துட்டு தான் போவேன். லவக்கு நீ விட்டுட்டு போனேன்னா அந்த புள்ள அழகா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அத்தை அதுக்கு இல்ல அத்தை, உங்க மாமாவை போய் பார்த்துக்கிட்டு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு வாத்தன்ற
ஆ நாங்கள் மாமாவை பார்த்துட்டே இந்த கதியா இருக்கு. நான் ஒன்னே எதுவும் இந்த பிள்ளைங்க ஒரு வழி ஆக்கிட்டு தான் போவேன். இப்போதைக்கு போக மாட்டேன்.
என்ன ஒரு வழி ஆக்கிட்டு ஒரு வழி ஆக்கிட்டு போனாங்க என்ன?
ஆமாம், சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டுலாம் உங்களை நம்பி
ஏய் ஏதாவது பேசி அனுப்பிச்சு விட்றீ.
ம்
விட்டுட்டு போக முடியாது.
ஏய்
இப்போ வந்திருக்கீங்க அங்கேருந்து சும்மா கைவீசம்மா கைவீசம் வந்திருக்கீங்க.
கைவி சமாளி நீ வர்ற எனக்கு தெரியாத போல.
பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்காம வந்திருக்கிறீங்களே.
அண்ணா மஜா வேகமா ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருக்காங்கம்மா.
அடி கூரத்தை குக்கர் இப்படியே விட்டு தானே இருக்கிற.
தாத்தா ஆ உணவு மாவன திட்டுது.
அந்த பையன் சொன்னதையே நம்பாத.
ம்
வாண்டா, உனக்கு பல்ல கை சும்புது.
இப்பவே அது பொழைக்குது. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்ய காத்திருக்கீங்கன்னு தெரியல.
ம்
நான் என் பேத்தியை விட்டுட்டுலாம் போக மாட்டேன் உங்களை நம்பி.
அத்தை நானும் குழந்தையில இப்படிதான் கை சுப்பிட்டே
ம்
அத்தாடி எனக்கு மயக்கமா இருது.
அழுந்தனா அத்தை, நானும் குழந்தையில இப்படிதான் கை சுப்பிட்டே அழுந்தனா.
ஆ
அப்படி என் பிள்ளை என்ன மாதிரி கை சுப்பாம வேற என்ன பண்ணுவா அத்தை?
ஆ கை சூப்புறதுலாம் நல்லா அது பொழைச்சுக்கிறோம்.
ஆ
ஏன்னா உங்க செயல்பாடுகள்லாம் சரியில்லை.
உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை. என்ன வேலை தெரியுமா? பாரு, நாங்கள் வத வதம் டெசன் டெசனா பிள்ளைய பத்து போடுவோமா, நீங்கள் டெசன் டெசனா உட்காந்து காப்பாத்திருப்பீங்களா?
ஆமா, எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் டெசன் டெசனாக இருக்க எங்கள் குடும்பத்தை அப்படியே நாங்கள் விட்டுறோம் தெருவில்.
ஆசையை பத்தியாமா?
ஆ ஆசைதான். அந்த ஒரு பிள்ளைக்கும் இங்கே விட தெரியாமல் இருக்குது.
என்னடி என் பரம்பரையில் பத்து இருக்கு, பத்துல பதினொன்றாவது நான் ஓட்டை பண்ணவனவா?
நீங்கள் இன்னும் போல ஏ இங்கிட்டு போ, போய் தனியாக கூப்பிட்டு கேளு. என்ன ஏதும் காசு என்ன கேளு.
காசு கொண்ட அப்பா உங்க அம்மா வந்தோடனே காசு பணம் துட்டு காசு, இதுதான் உங்க அம்மாவுக்கு.
சும்மா அங்கேருந்து சும்மா நான் வந்துக்கிட்டு இருந்தா நான் என்ன செய்யறதுன்னு.